தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பிலே இன்றைய சிறு தியானம் என்னவென்றால், எபிரேயர் பதினோராம் அதிக பத்தாம் அதிகாரத்திலே பத்தொம்போதாம் வசனத்திலே புதிதும் ஜீவனமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி உண்டு பண்ணியிருக்காருன்னு அங்கே அப்போஸ்தலர்கள் சொல்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு சொல்கிற ஒரு ஆ ஆலோசனை, அறிவுரை தான் அது. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு, பரிசுத்த ஸ்தலம்னா பரலோகம்தான். இந்த பூமியில் எங்கேயும் பரிசுத்த ஸ்தலம் கிடையாது. ஜெருசலேம் பரிசுத்த ஸ்தலம் கிடையாது. அங்கே இரத்த பூமியாக இன்றைக்கி சண்டை, காசா சண்டையில் ஆரம்பித்து இன்றைக்கி இஸ்ரேல் ஜனங்க கூண்டை போட்டு பச்சை பிள்ளைகளெல்லாம் கொன்று, உணவு வாங்க வர்றவங்களை கொன்று, அது பரிசுத்த ஸ்தலம்னு எப்படி சொல்ல முடியும்? மேலான எருசலேம் தான் நமக்கு தாயானவளே தவிர கீழான எருச எருசலேமே அடிமைப்பட்டிருக்கா. அது பரிசுத்த ஸ்தலம் கிடையாது. மெக்கா மதினா பரிசுத்த ஸ்தலம்னு அந்த மதத்துக்காரங்க சொல்கிறாங்க. புனித பூமின்னு சொல்லி ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரத்தை இந்துக்கள் சொல்கிறாங்க. புத்த பரிசுத்தம்னு சொல்லி இலங்கையில் புத்த படிவனும் அங்கே போகிறாங்க. முருக பக்தர்கள்லாம் அறுபடை வீடுக்கு பரிசுத்த ஸ்தலம்னு போகிறாங்க. இன்றைக்கி மத அடிப்படையில் உள்ள கிறிஸ்தவன் முழுவதும் ஜெருசலேம புனித நகரம்னு அங்கே போகிறான். ஆனால் அப்போஸ்தலர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வரலை, இந்த பூமியில் பரிசுத்த ஸ்தலம்னு எதையும் அவர் சொல்லலை. உங்கள் பிதாக்கள் மலையில் தொழுது கொண்டு வந்தாங்களே, ஜெருசலேமில் தொழுது கொண்டு வந்தாங்களே பரிசுத்த ஸ்தலம்னு சொல்லி அந்த சமாரியா பொம்பளை யோவா நாலாம் அதிகாரத்தில் சொல்லும்போது இயேசு சொல்கிறாரு, ஸ்திரியே நான் சொல்கிறத நம்பு, இந்த மலையில் ஜெருசலேமில் மாத்திரமில்லை பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அது இப்பயே வந்துருச்சுன்னு சொல்கிறார். ஏன்னா தேவன் ஆவியாக இருக்காருன்னு அதில் இருபத்தி நாலில் சொல்கிறார். ஆவியாக இருக்கிறவரை எங்கும் தொழுது கொள்ளலாம், இங்கே தான் போய் தொழுது கொள்ளணும்னு இல்லை. ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு இதுதான் அங்கே தான் போய் அந்த தரிசனம் பார்க்கணும். பாருங்கள், இப்போ திருப்பதி தரிசனம் பார்க்குறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறான், ரெண்டு நாள் மூணு நாள் தவம் இருக்கிறான். அவசரத்தில் ஒரு ரெண்டு நொடி அந்த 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 சிலையை பார்த்துட்டு அப்படி அப்படியே போடணும், பணத்தை கட்டி. எவ்வளவு மக்கள் கடவுள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, பக்தியாக இருக்காங்க. அதை பூஜைசாரிக அவங்க அறியாமையை பயன்படுத்தி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க, கடவுள் பேரால் எவ்வளவு அட்டுழியங்கள் அநியாயங்கள் நடக்குது.
தேவ பிள்ளைகளே, எல்லா மதத்துலேயும் பிராட் இருக்குது, எல்லா மதத்துலேயும் பொய் இருக்குது, அறியாமல் இருக்குது, எல் மூட பழக்கம் இருக்குது. எல்லா மதத்து, கிறிஸ்தவ மதத்தை சேர்த்து சொல்கிறேன், எல்லா மதங்களையும் இருக்குது. ஆனால் இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வரல. என்ன ஸ்தாபிக்க வந்தார்னா, புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார்னு இங்கே தெளிவாக அப்போஸ்தலர் சொல்கிறாங்க. பரலோகத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் எல்லாரும் பிரவேசிப்பதற்கு என்னை எல்லாமலும் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்னு சொல்கிற சொன்னார் இல்லையா? அவர் தான் வழி. அவரும் ஒரு வழி இல்லை, அவரே நானே வழின்னு சொல்கிறாரு. அந்த வழி தான் மார்க்கம். மார்க்கம்னா வழின்னு அர்த்தம். வேறு வழியாக ஏறுகிறவன் கள்ளன் கொள்ளைக்காரன்னு யோவான் பத்து ஒன்றில் இருக்குது. வேறு ரூட் இல்லை, அவரால் இன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லைன்னு தெளிவாக அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டில் சொல்லியாச்சு. அதனால் அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். அதான் புதிதும் ஜீவனுமான, ஜீவன்னா உயிர். மரித்தேன் இதோ சதாகாலம் உயிரோடு இருக்கேன்னு சொல்லி வெ வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டுல ஏன் சொன்னது அந்த அர்த்தம் தான். இப்பவும் கரண்ட்டில் உயிரோடு தான் இருக்கார், இப்போ இருக்கார், பேசிக்கிட்டு இருக்கார், பரிந்து பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ இந்த செய்தி மூலமாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கார் என்னை கொண்டு. அற்பமாக நினைக்காதீங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க, அதை எதையும் கேவலமாக நினைக்காதீங்க. கர்த்தர் பேசுகிறார் உங்ககிட்ட. கழுதை பேசுன்னு சொல்லி கழுதையை அடித்தான் பிலேயாம். ஆனால் கழுதை வாயிலிருந்து கர்த்தர் அவன் மதிகேட்டை தடுத்தார் இல்லையா? அது மாதிரி என்னையும் ஒரு கழுதையாக கூட நினச்சிட்டேன், ஒரு சாதாரண எளிய கழுதை மாதிரி நினச்சிக்க. ஆனால் என் வார்த்தை என் வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை. ஆவியானவர் சொல்கிறத காது உள்ளவன் கேட்க கடவான் இருக்கு. உங்ககிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு. அதனால் புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தை நமக்கு, நமக்குன்னா கிறிஸ்தவங்களுக்கு, பழைய ஏற்பாடு அல்ல, பழைய மார்க்கம் அல்ல, பழைய உபதேசம் அல்ல, பழைய ஊழியம் அல்ல, பழைய நடைமுறைகள் அல்ல, பழைய ஆட்கள் நமக்கு மாதிரியோ கோல் மாடலோ முன் மாதிரியோ இல்லை. நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறவர்களை நீங்கள் பின்பற்றுங்கன்னு தான் அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க சொன்னாங்க தவிர பழைய ஏற்பாட்டுக்காரங்களை மாதிரியாக பின்பற்றுங்கன்னு சொல்லலை. இயேசுவும் சொல்லலை, அப்போஸ்தலர்களும் சொல்லலை. புதிய ஏற்பாடு நிருபங்களை எங்கேயும் அந்த வார்த்தை இல்லை. யூதர்கள் மத்தியில் ஊழியம் செஞ்சதுனால அந்த யூத யூதர்களை ரட்சிக்க யூதனை போல ஆனேன்று அடிப்படையில் சில காரியங்கள் கோடிட்டு காட்டி அவங்க கிறிஸ்தவங்களை தான் மா மாற்ற முயற்சி பண்ணாங்களே தவிர திரும்ப அதுலேயே இருங்கன்னு சொல்லலை. இந்த எபிரேய நிருபம் முழுவதும் யூதர்களை கிறிஸ்தவங்களை மாற்றுறதுக்காக எழுதப்பட்டது தான் இந்த புக்கு. அதுக்காக தான் பழைய ஏற்பாட்டை அதிகமாக க வந்து இதில் நிழலாட்டமாக சொல்லியிருக்கு, உதாரணமாக சொல்லியிருக்கு. சொல்லிவிட்டு இங்கே கொண்டு வர்றதுக்கு தான். அங்கே சொல்லிவிட்டு அங்கேயே இருங்கன்னு அப்படி இல்லை, இங்கே கொண்டு வர்றதுக்கு தான். இங்கே உள்ள போதகர்கள் பழைய ஏற்பாட்டை சொல்கிறீங்க வைக்கிறீங்கன்னா இயேசுக்கிட்ட அவங்கள கொண்டு வந்துடணும். பழைய ஏற்பாடு யூ புறஜாதிகளுக்கு கிடையாது. இன்றைக்கி உள்ளவன் முழுவதும் இஸ்ரவேலரா, யூதரா, பழைய ஏற்பாட்டு முறையில் உள்ளவனா? அவெல்லாம் பாவம் கன்றாவி. புறஜாதியிலேருந்து இந்துக்களிலிருந்து ரசிக்க இயேசுவை விசுவாசித்து வந்தவன் பாவம். அவனை இயேசுவை அறிகிற அறிவுக்குத்தான் நீ வளர்க்கணுமே தவிர, ஒன்றான மெய்தேவனாகிய உமையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் சொல்லி யோவான் பதினேழு மூணில் இருக்குது. அப்போ தேவன்னா யாருன்னு அறியணும், அவரால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவையும் யாருன்னு அறியணும். இவ்வளவு ரகசியம் இருக்கே, அதுதானே நித்திய ஜீவன் ஏன் சொல்கிறாரு. அவர் ஜபம் அதுதானே. இன்றைக்கி உள்ளவனுக்கு எவனுக்கு அந்த சூடு சொரணம் இருக்குது, அந்த புரிதல் எவனுக்கு இருக்குது? கிறிஸ்தவனாக வந்தவனை யூத முறையில சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் நகோமியா வந்தால், அவன் ரூத்து போச்சு, எஸ்தர் இங்கே வந்துச்சு, சிம்சோன் போனான், ஆபிரகாம் வந்தான், யாக்கோ போனான். யார் அவங்கெல்லாம்? கிறிஸ்தவங்களா? ரட்சிக்கப்பட்டவங்களா? இயேசுவை அறிஞ்சவங்களா, தெரிஞ்சவங்களா? இல்லை யார் அவங்க? பூர்வத்தாருக்கு உள்ளதை போய் புதுசாக வந்த கிறிஸ்தவங்களுக்கு, புறஜாதியிலேருந்து வந்தவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறிய நாயை. உன்னை என்னடா உன்னை உன்னைய ரொம்ப கோவப்பட்டு தான் நான் சொல்கிறேன். நாயின்னா கழுவப்பட்டது நாய் திங்கும் இருக்கு இல்லையா? கக்குனது நாய் திங்கும், கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளும். ரெண்டு பேர் ரெண்டு இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா? அந்த நாயை தான் சொல்கிறேன். கக்குன்னு திங்கம்னா கக்கிட்டு திரும்ப பாவங்களெல்லாம் சாபங்கள்லாம் கக்கிட்டு திரும்ப அதை மோந்து பார்த்து தின்னுக்கிட்டு நக்கிக்கிட்டு இருக்கோம் நாய் பிறவி. அதான் பரிசுத்தமானதை நாய்களுக்கு கூடாதீங்கன்னு இயேசுன்னு சொன்னார். அந்த நாயைத்தான் நான் சொல்கிறேன். இந்த நாய்கள்லாம் புறம்பே இருப்பாங்கன்னு வெளிப்படத்தில் இருபத்தி ரெண்டில் பதினஞ்சில் போட்டிருக்கு. நாய்கள் அந்த புறம்பே இருப்பாங்க. இந்த நாய்களை குறித்து தான் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி பிலிப்பியர் மூணு ரெண்டில் இருக்குது. பெய்து பெருவயிற்று சோம்பேறிகள் குலைக்க மாட்டாத நாய்கள்னு ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரத்துலேயே அங்கேயே பகுத்தறிவு இல்லாத மேய்ப்பர்களை பற்றி அன்னைக்கே சொல்லியிருக்கு. அந்த நாய்களை தான் சொல்கிறேன். அவங்க தன் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறாங்க, தேவனுக்கு அல்ல. தேவனை பிரியப்படுத்துகிறாங்களா மனுஷனை பிரியப்படுத்துகிறாங்கன்னா மனுஷனை தான் பிரியப்படுத்துகிறான். இப்படி மனுஷனை பிரியப்படுத்துகிறவன் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லேன்னு கலாத்தியர் ஒன்று பத்தில் இருக்குது. தயவுசெய்து மக்களே, புதிதும் ஜீவனமான மார்க்கத்தைக்குள்ளே நீங்கள் வந்துருங்க. பரிசுத்தலத்துக்கு போகணும்னா அங்கேயும் ஒரு கால் இங்கேயும் ஒரு கால் வைக்காதீங்க. அந்த ஊழியம் இந்த ஊழியம் இருக்குது, நீ எந்த ஊழியத்தை செய்கிற? ரெண்டு எஜமான்களுக்குன்னு இருக்க, நீ எந்த எஜமானுக்கு ஊழியம் செய்கிற? ரெண்டு வழி இருக்குது, நீ எந்த வழியில்? ஒடுக்கமான வழியா விசாலமான வழியா?
ரெண்டு இயேசு இருக்குது. ஒரிஜினல் இயேசு, அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த இயேசு, நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுன்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று நாலில் இருக்குது. அப்போ அவர் அவங்க அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த இயேசு ஒரிஜினல் இயேசு, வேறொரு இயேசு அப்போஸ்தலர் பிரசங்கியாத வேறொரு இயேசு. நீ அப்போஸ்தலர் பிரசங்கித்த இயேசுவை புதிய ஏற்பாட்டில் நிருபங்களில் தான், சுவிசேஷங்களில் தான், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் தான் நீ பார்க்க முடியுமே தவிர பழைய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள் இல்லை. அப்போஸ்தலர்கள் இல்லாத அந்த இயேசுவை நீ சொல்கிறதுனால வேறொரு இயேசுவை தான் சொல்கிற, வேறொரு சுவிசேஷத்தை தான் சொல்கிற, வேறொரு ஆவியில் தான் நீ இருக்கிற என்பதை உனக்கே அறியாமல் இருக்கிற மகனே. இன்றைக்கி புரிஞ்சிக்க, அறிஞ்சிக்க, சுதாரிச்சிக்க, விட்டு விலகு. புதிதும் ஜீவனமான மார்க்கத்தில் நம்ம சேருவோம். இந்த இருபத்தி ரெண்டில் சேர கடவோம்னு இருக்குது. இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் துர்மனச்சாட்சி நீங்கள் தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவளாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவளாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம் அப்படி இருக்குது. இதில் இதுக்கு சேர சேர்றதுக்கு தான் உங்களை கூப்பிடுறேன். புதிதும் ஜீவனமான மார்க்க மார்க்கத்தை உண்டு பண்ணியிருக்கார் இல்லையா, அதில் சேர கடவோம்னு தான் சொல்கிறேன். சேருங்க, நம்ம எல்லாம் ஆவியில் சேருவோம். நமக்கு ஹெட் ஆஃபீஸு பரலோகம், தலைவர் இயேசு, தலைமை இடம் சர்வ சங்க சபை பரலோகம் இருக்கு இல்லையா, அங்கே தான். இந்த பூமியில் தலைமை சங்கம் கிடையாது, பரிசு ஸ்தலம் கிடையாது, பரலோகம்தான் சர்வ சங்க சபை, பூரணமாக்கப்பட்ட விசுவாசிகள், ஆவிகள் அங்கே தான் வந்து சேர கடவோம். அவங்க சேர்ந்தோம்னே இருக்குது, இங்கே சேர கடவோம்னு கூப்பிடுறாங்க. நீ மனுஷ ஸ்தாபனத்துக்கு போறியா சேர்றதுக்கு, இல்லை எருசலேமை சுற்றி பார்க்கறதுக்கு கூப்பிடுறா ஒருத்தன், அங்கே போ சேர கடவு கேட்குறியா, மாநாட்டில் சேர்றியா, எங்கே சேர்ந்துருக்கு? இந்த சபையில் மெம்பருன்னு சேர்றியா, இல்லை இந்த இதில் நான் மெம்பருன்னு சேர்றியா? அங்கே உன் பேர் எழுத பரலோகத்தில் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறியா? இந்த பூமியில் உள்ளதெல்லாம் அழிஞ்சிடும், அங்கே உள்ளது சந்த என்னைக்கு அழியாது, பாதாள வாசல் அதை மேற்கொள்ளாதுன்னு சொல்கிறாரு. அந்த சபையில் உன் மெம் உன் உன் பேர் இருக்கா? பரலோகத்தில் உங்கள் பேர் எழுதுனதுக்காக சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்கிறாரு லூக்கா பத்து இருபதில். பரலோகத்தில் உன் பேர் இருக்கா? சீவபுஸ்தகத்தில் உன் பேர் இருக்கா? நிச்சயம் இருக்கா? கன்ஃபார்மாக தெரியுமா? தெரிஞ்சுக்க. காலம் இருக்குது, நேரம் இருக்குது. நாளைக்கு செத்துட்டா, இன்றைக்கி நைட்டு செத்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த செய்தி உனக்கு எச்சரிப்பு கடை செய்தியாக கூட இருக்கலாம். தயவு செய்து மக்களே, ஊழியர்களே, புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தில் நம்ம சேர்வோம், சேர கடவோம். நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.